நீங்க உங்க வாழ்க்கையில எடுக்கிற முயற்சிகள்ல வெற்றி பெறணும்னா நீங்கள் உங்கள் முதல் எதிரிய தோற்கடிக்கணும். அந்த எதிரி யாருன்னு நினைக்கிறீங்களா? அதுதான் உங்க சோம்பேறித்தனம். சிறிய அளவிலே இருந்தாலும் அது உங்களோட வெற்றியை எளிதில் நீங்க அச்சீவ் பண்ண முடியாம தடுத்துரும். அது உங்களோட வளர்ச்சியையும் பாதிக்கும். அப்புறம் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்புகளையும் அது பின்தள்ளிடும். இந்த சோம்பேறித்தனத்தினால அப்புறம் செஞ்சுக்கலாம், அப்புறம் படிச்சுக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு நீங்க விடுற சின்ன விஷயங்கள் கூட வாழ்க்கை பாதையவே மாற்றிவிடும். நீங்க ஒரு பிளஸ் டூ படிக்கிறப்போ உங்க சோம்பேறித்தனத்தினால சரி இந்த சாப்டர் அப்புறம் படிச்சுக்கலாம், இல்ல அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைச்சு விட்டீங்கன்னா அந்த சோம்பேறித்தனத்தினால மார்க் கம்மியாயிடும். ஒரு மார்க் வித்தியாசத்துல நீங்க போக நினைச்ச காலேஜோ யூனிவர்சிட்டியோ உங்களால போக முடியாம போயிடும். எத்தனை பேர்கிட்ட கேட்டு பாருங்க, ஒரு மார்க் வித்தியாசத்துல அவங்க வாழ்க்கை பாதையே மாறி இருக்கும். இதேதான் வேலையிலையும் சரி வாழ்க்கையிலையும் சரி. அச்சச்சோ, அப்ப அந்த சோம்பேறித்தனம் பார்க்காம செஞ்சிருந்தோம்னா இப்ப இப்படி இருந்திருக்க வேண்டாமே அப்படின்னு நம்மள எத்தனை பேர் புலம்பி இருப்போம். நாம அந்த தவறை செஞ்சுட்டு நம் தோல்விக்கான காரணங்களை தேடி அடுத்தவர் மேல போடுவோம். யோசிச்சு பாருங்க, இப்படி பல பேர் நம்ம செஞ்சிருப்போம். அவங்களால இவங்களால அப்படின்னு சொல்லி நம் தவற உணர்ந்திருக்க மாட்டோம். அரிஸ்டாட்டில் சொல்லியிருக்காரு, we are what we repeatedly do. நாம இந்த சோம்பேறித்தனத்தினால முடிக்க வேண்டிய வேலைகளை அப்புறம் அப்படின்னு மாத்தி வைக்க பழகிட்டோம்னா அதுவே தான் ரிப்பீட்டடா செஞ்சுக்கிட்டே இருப்போம். அற்புதமான வாழ்க்கை பாதைய அது சிதைச்சுக்கிட்டு இருக்கும். அதனால சமயத்தை வீணாக்காம ப்ரொடக்டிவா இருக்கணும். அதனால வெற்றி அடைய போவது வேற யாரும் இல்ல, நீங்க தான். உங்களுக்கு தெரியுமா, பிரபலமான எழுத்தாளர் ஆகிறதுக்கு முன்னாடி ஹாரி பாட்டர் சீரீஸ் எழுதிய ஜே கே ரவுலிங் அவங்க தனிப்பட்ட வாழ்க்கையிலும் பண ரீதியாகவும் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. கவர்மெண்ட் தந்த பைசால தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. நிறைய ரிஜெக்ஷன்ஸ, நிறைய பிரச்சனைகளை அவங்க ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா எதுக்குமே அவங்க தளர்ந்து போகல. அந்த உழைப்பு, அந்த முயற்சி அவங்கள இந்த நிலைமையில இப்போ முன்னேற்றி இருக்கு. அவங்க சோம்பேறித்தனத்துல முயற்சி பண்ணாம விட்டிருந்தா இப்போ இந்த வளர்ச்சியை அவங்க அடைஞ்சிருப்பாங்களா? கண்டிப்பா இல்ல. இப்போ வெற்றி படிக்கட்டுல நிக்கிற பலரையும் பார்த்து நாம ஏங்கி இருப்போம். அவங்க யாருக்கும் இது சுலபமாக கிடைக்கல. அதுக்காக அவங்க முயற்சி பண்ணியிருந்தாங்க. ஸ்பேஸ் எக்ஸ், டெஸ்லா போன்ற நிறுவனங்களின் மாஸ்டர் பிரெயினாக செயல்படும் இலன் மாஸ்க் பல தோல்விகளை சந்தித்தவர் அப்படின்றத நம்ம நினைவு கொள்ளணும். அப்புறம் பாத்துக்கலான்னு விடாம முடங்காம அந்த தோல்விகளை முறியடிச்சு இப்போ இந்த நிலைமையில இருக்கிறார்.
இவங்களையெல்லாம் பார்த்து நம்ம கத்துக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, முயற்சி ஒன்றுதான். நீங்க ஒரு விஷயத்தை ஒற்றுக்கொள்ள வேண்டும். இன்று நீங்கள் அனுபவிக்கும் கஷ்டப்பாடுக்கு நீங்க முன்னாடி எடுத்த அந்த தீர்மானங்கள் தான் காரணம். அதனால்தான் இன்று, நாளை அப்படியெல்லாம் ஒதுக்காதீங்க. இன்று இன்று முதல் உங்களால் முடிந்த முயற்சிகள் அனைத்தையுமே தொடங்குங்க. அதற்கான வெற்றியை உடனே எதிர்பார்க்காதீங்க. ஆனா மாற்றங்களை கண்டிப்பா பார்ப்பீங்க. அப்போ ஒரு எதிரி வருவாங்க. எல்லாரும் ஜாலியா மொபைல் பார்த்துட்டு இருக்காங்க, டிவி பார்த்துட்டு இருக்காங்க, ஃப்ரீயா இருக்காங்க, நான் மட்டும் ஏன் ஓடணும் அப்படின்னு உங்க சோம்பேறித்தனம் அப்படின்ற எதிரி உங்களை உங்ககிட்ட ஒரு விதைய தூவும். அதை தூக்கி எறிஞ்சிட்டு உங்க லட்சியத்தை நோக்கி போங்க. அடுத்தவங்க அதே மொபைல்லையும் டிவிலையும் உங்களுடைய வெற்றியை காணட்டும். சரிதானே? எப்படி தொடங்குறது? இத்தனை நாள் முடங்கி போயிட்டோமே அப்படின்னு ஃபீல் பண்ணாதீங்க. அதுக்கு ரெண்டு வழி இருக்கு. டிப்ஸ்ன்னு கூட வச்சுக்கோங்க. First, mind set. ஒரு பாசிட்டிவான மைண்ட் செட்டை மனசுல இந்த நிமிஷமே கொண்டு வாங்க. இத்தனை நாள் போனது போகட்டும், இவ்வளோ நாள் ரெஸ்ட் எடுத்துட்டோம் அப்படின்னு நினச்சிக்கோங்க. இனி ஓடி ஜெயிக்கணும் அப்படின்ற மைண்ட் செட் ஃபர்ஸ்ட் உங்க மனசுக்குள்ள கொண்டு வாங்க. அதுதான் உங்க சோம்பேறித்தனத்தை முறியடிக்க போகும் ஃபர்ஸ்ட் விஷயம். நீங்க வெற்றி பெற்று வாழ்வது போல் நீங்களே ஒரு பிக்சரை உங்க மனசுக்குள்ள கொண்டு வாங்க. அதை நோக்கி ஓடுங்க. கண்டிப்பா வெற்றி நிச்சயம். Second, take action. உங்க மைண்ட் செட்டை மாத்திட்டீங்கன்னா அப்புறம் ஆக்ஷன் தான். என்ன எடுத்த உடனே ஜெயிக்கணும்னு நினைச்சா அது கொஞ்சம் கஷ்டமான விஷயம். ஸோ கொஞ்சம் கொஞ்சமா முயற்சி பண்ணுங்க. ஏன்னா சின்ன சின்ன படிக்கட்டில் ஏறினாதான் மாடி என்ற வெற்றியை அடைய முடியும். அது மாதிரி உங்க வாழ்க்கையும் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
நம்ம சேனல்ல நிறைய motivational ஸ்டோரிஸ் இருக்கு. அதை பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா லிங்க்ஸ் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கு. Thank you friends.